Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். அற்புதம் ஒன்று நடக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளை, நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம். இப்படிப்பட்ட நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டுமே. நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது. கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவரான நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் நீங்கள் எனக்கு பரிசாக தர வேண்டும் என்று தானே நினைக்கிறாய்? உன்னை போன்ற பலரும் இப்படித்தான் நினைக்கிறார்கள். ஆகவே இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வரும் விஷயங்கள் அல்ல என் செல்லமே. இது காலங்காலமாய் நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான். நல்லவர்கள் தங்களின் எஞ்சி உள்ள கர்ம வினைகளை தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நான் பலமுறை எச்சரிக்கை செய்த விஷயத்தையே திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். உன் கவலைகளுக்கெல்லாம் மூல காரணம் யாரிடமும் அதிக உண்மையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்போது இது அடுத்தவர்கள் உன்னை துன்புறுத்தி ரசிக்கிற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே நடந்தது நடந்துவிட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள் என் செல்லமே. நான் கூறிய அறிவுரைகளின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு பதில் கஷ்டப்படுத்த வேண்டாதே. கஷ்டப்படுத்த வேண்டும் என்று மனதார கூட நினைக்காதே. ஆனால் உன் சுய மரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறு இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்றும் நான் கூறவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்போது அதை செய். நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது. இது உனக்கு நான் இடும் கட்டளை. இது உன் சாயப்பா சொல்லும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜெயிப்பதிலும் ஜெபிப்பதிலும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதிலும் தான் இருக்க வேண்டும். அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலே நடந்து வா, நகர்ந்து வா. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழியை கொடுத்துள்ளது. நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் அதை நீ பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறாய்.
அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போதே தண்டனைக்கு ஆளாகிறாய். பின் என்னிடம் மன்றாடுகிறாய். உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறு மேல் தவறு செய்கிறாய். அது உன் மனதை உன்னில் பாதியாய் செலுத்த தயங்குகிறாய். பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன். உன் பாவச்சுமையை நான் தாங்கி உனக்கு நல்வழி வகுப்பேன். ஆகவே ஆனால் நீயோ என்னை நம்ப மறுக்கிறாய். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கிறாய். நீ மெத்தன போக்கில் இருந்து விடாதே என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்களை மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நடந்து கொள் என் செல்லமே. ஓர் உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இருளை தேடி போய்விடாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் இருக்கும் திறமையை உனக்கு நான் நன்கு உணர்த்துவேன். சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை மதிக்கப்படாத இடத்திலும் நீ யாரென்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. ஆகவே மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே உனக்கு மிகப்பெரிய நல்ல பதிலை தரும். எவன் ஒருவன் மிகப்பெரிய நல்ல பதிலை தரும். எவன் ஒருவன் பிறர் மீது குறை கொண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் உள்ளத்தை காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகிறானோ அவன் என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறான். ஆம் செல்லமே, உன்னை பாதுகாத்து வழி நடத்துவதுதான் என் தலையாய கடமையாகும். ஆகவே நீ இருக்கும் இடத்தில் எந்த நோயையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழலிலும் உன்னை உன் சாயப்பா கைவிட மாட்டேன். இதோ உன் துயரங்கள், கடன் சுமைகள், அகந்தை, கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை, நீ உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமமாகும். ஆகவே அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். சிந்தித்து பின் செயல்படு. சோதனையின்றி வாழ்வில் சாதனைப்படுத்தியது என்று எவருமே இல்லை. சோதனைகளை கண்டு தயங்க வேண்டாம் செல்லமே. எல்லாம் நன்மைக்கு என்று எண்ணி முன்னேறிச் செல். உனக்கானது உடனே நல்லது நடக்கும். அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்து விடாதே.
செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. ஆகவே எப்பொழுதும் எதை பேசும் பொழுது யோசித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பதுதான் தானம். ஆகவே யாரிடமும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே. உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் முதலில். காரணம், பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சமே. அதுபோல தொலைந்து விடாதே. நீ ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும். பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன்? ஆகவே கைகள் இருந்தும் ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழம் தெரிந்தாலும் நீந்தத் தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. ஆகவே பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு ஒன்றுக்காகத்தான், அன்பு ஒன்றுக்காக மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு, தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதில் விளையாட்டின் விதிமுறை. ஆகவே விதிமுறை வாழ்வதற்கு இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான். ஆம் செல்லமே, மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒரு தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும் உடனே. இல்லை என்றால் அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே சிந்தித்து செயல்படு. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். ஆகவே உன் சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய்தானவே உன்னுடைய வாழ்க்கை பிரதிபலிக்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கான நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். நாளை உனக்கான திடீர் திருப்பம் கிடைக்கும். அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.